ஒரு சிறிய காடில் பல வண்ணங்கள் கொண்ட பறவைகள் வாழ்ந்தன. அந்தக் காட்டில் ஒரு சிறிய பச்சை பறவை இருந்தது. அதன் பெயர் மினி. மினி மற்ற பறவைகளைப் போல வண்ணமயமாக இல்லை. எல்லாரும் மினியை பார்த்து, அட, நீ எந்த வண்ணமும் இல்லாம இருக்கே, நீ சுமாரி பறவையாச்சு என்று சொல்வார்கள். மினி சோகமாக இருந்தது. ஒரு நாள் அது காட்டுக்குள்ளே நழுவி போய் சென்று ஒரு பழைய மரத்தை பார்த்தது. அந்த மரத்தின் மேலே ஒரு வித்தியாசமான காகிதம் தொங்கிக் கொண்டிருந்தது. நற்குணம் கொண்ட பறவைக்கு தங்கச் சிறகுகள் கிடைக்கும். மினி அதை நம்பிவிட்டு அன்று முதல் நல்ல காரியங்கள் செய்யத் தொடங்கியது. மரங்களை நீரூட்டியது, பாம்பிடம் சிக்கிய வண்டு ஒன்றை காப்பாற்றியது, இளைத்த பறவைக்கு உணவு பகிர்ந்தது. ஒரு நாள் காலை மினி விழித்துப் பார்த்தபோது அதற்கு பின்னே ஒளி வீசும் தங்கச் சிறகுகள். அனைத்து பறவைகளும் மினியை ஆச்சரியமாக பார்த்தன. எப்படி இது நடந்தது என்று கேட்டன. மினி மறதியாக சொன்னது, நல்ல மனசு கொண்டிருந்தாலே தங்கம் வந்தது போலத்தான். இப்போது நீங்களும் முயற்சி பண்ணுங்க. அந்த நாளிலிருந்து அந்த காட்டில் எல்லா பறவைகளும் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய